பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டு அமலா சாஜியிலிருந்து மாகாபா ஆனந்த் வரைக்கும் அடிபடக்கூடிய அட்டகாசமான பெயர்கள். விஜய் டிவில ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சியோட எட்டாவது சீசன் இந்த வருஷம் அக்டோபர் மாசம் ஆரம்பமாக இருக்கு. இந்த தடவையும் அந்த நிகழ்ச்சியை கமலஹாசன் தான் தொகுத்து வழங்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. போன ஏழு சீசனா பிக் பாஸ் நிகழ்ச்சியை பல விமர்சனங்களுக்கு மத்தியில தொகுத்து வழங்கின கமலஹாசன் எட்டாவது சீசனையும் தொகுத்து வழங்குவாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. போன சில சீசனாவே பிக் பாஸ் நிகழ்ச்சி டல் அடிச்சிட்டு வருது அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுந்துட்டு வரக்கூடிய நிலையில பிக் பாஸ் குழு இந்த தடவை போட்டியாளர்கள் தேர்வுல ரொம்பவே கவனத்தோட செயல்பட போகுது அப்படின்னும் போட்டியாளர்கள் தேர்வு இப்போ நடந்துட்டு வரதாவும் சொல்லப்படுது. சில பிரபலங்கள் நிச்சயமா பங்கு பெற போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் கசிஞ்சிட்டு வரக்கூடிய நிலையில அப்படி யாரோட பேரெல்லாம் அடிபட்டு வருது அப்படிங்கறத பார்க்கலாம். ஆரம்பத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பலர் இன்னைக்கு முன்னணி நடிகர்களா வலம் வராங்க. சில முன்னணி நடிகர்கள் அப்புறம் நடிகைகளும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளர்களா பங்கெடுத்திருக்காங்க. ஆரவ், ஹரிஷ் கல்யாண், கவின், ஆரி அர்ஜுன், ராஜ ஜெயமோகன், யாஷிகா ஆனந்த், ஐஸ்வர்யா தத்தா, லாஸ்லியா, சிவானி நாராயணன், ரம்யா பாண்டியன், ஜனனி இந்த மாதிரி பல பேரு சின்ன திரையை தாண்டி வெள்ளித்திரையிலையும் ஜொலிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில அடுத்த செட் பிரபலங்களை உருவாக்க பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சி இன்னும் சில மாசத்துல ஆரம்பமாக போகுது. மலையாள பிக் பாஸ் சீசன் அஞ்சுல போட்டியாளரா பங்கெடுத்துக்கிட்ட அமலா ஷாஜி அடிக்கடி சென்னைக்கு வந்துட்டு போகக்கூடிய நிலையில பிக் பாஸ் சீசன் எட்டுலையும் போட்டியாளரா பங்கேற்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்துல ஏகப்பட்ட சர்ச்சைகள்ல சிக்கின அவங்களுக்கு கோலிவுட்லயும் ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. காதலியோட டிடிஎஃப் வாசன் சர்ச்சை நாயகனாவே சமீப காலமா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் வீரன் டிடிஎஃப் வாசன் அடுத்ததா ஐபிஎல் அப்படிங்கிற படத்துல நடிக்க இருக்காரு. இந்த நிலையில சிங்கத்தை பிடிச்சு மூணு மாசங்கள் சிறையில் அடைக்க விஜய் டிவி திட்டம் போட்டுட்டு வரதா சொல்லப்படுது. குக் வித் கோமாளி பிரபலமா இருக்கக்கூடிய அவரோட ஷாலின் ஜோயாவோட பிக் பாஸ் நிகழ்ச்சியில டிடிஎஃப் வாசன் பங்கெடுத்துக்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மாகாபா ஆனந்த் விஜய் டிவியோட பிரபல தொகுப்பாளர்கள்ல ஒவ்வொரு சீசன்களா பிக் பாஸ் போட்டியாளர்களா உள்ள வந்துட்டு இருக்காங்க. பிரியங்கா தேஷ்பாண்டே பிக் பாஸ் போட்டியாளரா கலக்குன நிலையில மாகாபா ஆனந்த் இந்த தடவை பிக் பாஸ் போட்டியாளரா மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. கிரண்ல இருந்து சோனியா அகர்வால் வரைக்கும் சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய டாப் குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில போட்டியாளரா சோனியா அகர்வால் பங்கெடுத்திருக்காங்க. தொடர்ந்து படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய அவங்கள ஒவ்வொரு சீசனாவே பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் நடந்துட்டு வருது. அதே மாதிரி தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட கிரண் பேரும் இந்த தடவை அடிபட்டு வருது. அது மட்டும் இல்லாம ரோபோ சங்கர் இல்லைன்னா அவரோட பொண்ணு இந்திரஜா சங்கர், சிவாங்கி இந்த மாதிரி பல பேர்கள் அடிபட்டுட்டு வருது. ஆனா இது வரைக்கும் உறுதியா யார் யார் உள்ள வர போறாங்க அப்படிங்கிற உறுதியான தகவல் வெளியாகல. சீக்கிரத்திலேயே தெரிஞ்சிரும்.